கார்த்திக், இன்னைக்கு நம்ம விருந்தினர் பக்கம் செக்மெண்ட்ல யார் கெஸ்ட்னு சொல்லிடலாமா?
சொல்லிடலாம்.
வணக்கம்.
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 எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
Super sir. நீங்க வரீங்கன்றப்போ நிறைய கேள்விகள் நாங்க எடுத்து வச்சிருந்தோம்.
நீங்க எப்படி இருக்கீங்க? ம். சரி.
முதலாவதா அந்த உங்க பேரு வித்தியாசமான பேர் ஆறு பாலா.
ஆறு பாலா.
அதுக்கு பின்னாடி ஒரு பேர் காரணம் இருக்காமே சார், அது என்ன சார்?
ஆமா, ஆமா. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, அ சென்னையில வந்து எனக்கு யாருமே தெரியாது சென்னையில. நமக்கு இங்க இங்க வந்ததுக்கப்புறம் தான், கோயம்பேடுல இறங்குனதுக்கப்புறம் தான் இது சென்னைங்கிறதே தெரியும். ஸோ, அதில நமக்கு வந்து யாராவது ஒரு ஆதரவு குடுப்பாங்களா? அப்படிங்கிற ஒரு சூழல்ல வந்து சினிமா பத்தியும் தெரியாது, எதுவும் தெரியாது. அப்போ பாலான்னு ஒருத்தர் கூத்துப்பட்டறையில உள்ளவர். நான் அப்படியே இறங்கி வாய்ப்பு தேடுற டைம்ல பாலாங்கிறவர் நமக்கு ஃப்ரெண்டா வராரு. நமக்கு சில விஷயங்கள வந்து நெறைய சொல்லிக் குடுக்குறார் அந்த மனுஷன். இங்க சாப்பிட்டியா? தண்ணி குடிச்சியான்னு கூட நமக்கு யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லாத இடத்துல நமக்கு நெறைய விஷயங்கள் சினிமா பத்தி சொல்லிக் குடுத்து, அ அவர் ரூம்லயே என்னைய அப்பப்போ கூப்பிட்டு, ஏன்னா அவருக்கு பெரிய அனுபவம் இருக்கு சினிமால, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் அனுபவம் இருக்கு. அப்போ நெறைய விஷயங்கள அவர் சொல்லிக் குடுக்கும்போது, அவருக்கு சினிமால பெருசா வரணும்னு ஒரு ஐடியா இருக்கு. ஆனா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவர் இறந்துறாரு. அ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பத்தாவது மாசம் பன்னெண்டாம் தேதி. எனக்கு ரொம்ப க்ளோஸ்ன்னு வைங்களேன். நமக்கு யாருமே டக்குன்னு நமக்கு எல்லாரும் எதிர்பார்த்து பழகுற இடத்துல நம்மட்ட எதையுமே எதிர்பார்க்காம ஒரு ஆள் வந்து நம்ம மேல அன்பு செலுத்தும்போது நமக்கு அது ரொம்ப பிடித்தமா இருக்கும்.
ம்.
அது ரொம்ப எனக்கு மனசு சங்கட்டமா இருந்தது. சரி, அவர் பேரையாவது நம்ம வச்சுப்போம். அவன் தான் இல்ல, அவன் பேரையாவது வச்சுப்போம் அப்படின்ட்டு அவன் பேர் பாலா. என் பேர் ஆறுமுகம். இந்த சினிமால அந்த ஆறு படம் வந்ததுக்கப்புறம் அந்த ஆறுமுகத்தை எல்லாத்தையும் ஆறாக்கிட்டாங்க இவங்க.
ஓ!
அப்ப அந்த ஆறோட சேர்த்து நம்ம பாலாவும் சேர்த்துக்கிட்டேன். ஃப்ரெண்டோட பேர் அது பாலாங்கிறது.
Super sir. ஒரு எமோஷனலான ஸ்டோரியோடயே ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட் வந்து சந்தோஷப்படுவாரு உங்களோட பயணத்தை பார்த்து.
நிச்சயமா.
அதே மாதிரி உங்களோட ஃபர்ஸ்ட் மூவி சான்ஸ் ஆரஞ்சு மிட்டாய் படத்தோட வாய்ப்பு வந்து உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
எனக்கு இந்த குருவி படத்துல நடிக்கும்போது அதுல விதார்த், விமல் எல்லாருமே வந்து விதார்த் அண்ணன் இவங்க எல்லாருமே வந்து குருவி தான் வந்து என்னுடைய ரெண்டாவது படம்னு சொல்லலாம்.
குருவில நடிச்சீங்களா? என்ன என்ன ரோல் பண்ணிருந்தீங்க குருவில?
அதுல அந்த ஃப்ரெண்டு கேரக்டர் இருப்பாங்க. விமல், விதார்த் எல்லாருமே ஃப்ரெண்டு கேரக்டரா நடிச்சிருப்பாங்க. அதுல நானும் இருப்பேன். அதுல அந்த பாலாங்கிறவர் எனக்கு பழக்கமாகறாரு. அப்போ வந்து அந்த டைம்ல கூத்துப்பட்டறை, இவங்க எல்லாருமே கூத்துப்பட்டறைங்கும்போது விஜய் சேதுபதி அங்க அவர் கூத்துப்பட்டறையில உள்ளவர். அப்போ எனக்கு அவ அவரும் பழக்கமாகறாரு. பழக்கமாகும்போது அவர் வாய்ப்பு தேடுற டைம்ல நம்மளும் வாய்ப்பு தேடிட்டு இருந்தோம். அவங்கெல்லாம் இவங்க எல்லாருமே என்னோட ஒரு எட்டு ஒன்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க. அப்போ அவங்களுக்கான அனுபவமும் நமக்கு அதுல கிடைக்கும். அப்போ கிடைக்கும் போது என்னன்னா நம்ம கொஞ்சம் ஈஸியாக அடுத்த கட்டத்துக்கு வர்றதுக்கான ஒரு விஷயமா இருக்கும். அப்படிங்கிறனால நம்ம அவங்களோட ஒரு அனுபவசாலிகளோட டிராவல் பண்ணும்போது நமக்கு ஒரு விஷயம் கிடைச்சுனே இருக்கும். அதுல எனக்கு விஜய் சேதுபதி பழக்கமாகறாரு. அவர் ஹீரோவா மாறுறாரு. அப்புறம் அந்த இடத்துல நமக்கு ஃப்ரெண்டுங்கிற ஒரு இடத்துல நம்ம நிறைய உரிமைகளை நம்ம கையில எடுத்துப்போம் இல்லையா? அந்த இடத்துல சரி வேற யாருக்கோ வாய்ப்பு கொடுக்குறதுக்கு தம்பிக்கு வாய்ப்பு கொடுத்தா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு தான் நமக்கு அந்த ஆரஞ்சு மிட்டாயில கிடைச்சது. சரி, ஃபர்ஸ்ட் அவர் தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாரு. அப்போ அவர் ப்ரொடியூஸ் பண்ணும்போது அப்புறம் நம்ம சைட்ல வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த படத்துக்கு முழுக்க முழுக்க என் ஊர்ல லொக்கேஷன் பார்த்து அதில் ஃபுல்லாக நின்று அதில் வந்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து அந்த படத்தை ஃபுல்லாக முடிச்சது தான் அந்த படம்.
யாரு என்னடா ஆச்சு?
என்னால் வர முடியாது.
வர முடியாதா? ஏன்?
யாவா நீ தானே சம்பளம் ஆகுதா? நீ பாயத்துல வந்துக்கிட்டு வா. இல்ல வண்டி பஞ்சர்னு வேற வண்டி வர சொல்லு. இல்ல ஆபீஸ்ல காலி திருடு சும்மா இருக்கா, நீ அவனை கூட்ட வேண்டியதுன்னா இதை அவர்ல கூப்பிட வந்துருமா? கைலாசா கைலாசா, நீயே போய் தனியா பிக்கப் பண்ணிக்கோ.
ஸோ நடிகரா தாண்டி நிறைய விஷயங்கள் அந்த படத்துக்காகவும் அவருக்காகவும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமா. அத தாண்டி நம்ம சினிமால வேற வேற வேலைகளையும் கத்து வச்சுக்கணும்ல.
எல்லாமே ஆல் இன் ஆலா.
எல்லாமே எல்லாமே தெரிஞ்சுக்கணும்.
<chuckles> ஓகே.
எதுவும் தெரியலன்ற கூடாதுல்ல. ஆ.
சூப்பர். பட் நீங்க இப்ப சொல்றீங்க, இதுக்குள்ள வந்து நடிகர் அப்படின்றத தாண்டி நிறைய விஷயங்கள் ஆல் இன் ஆல் அழகுராஜாவா இருந்திருக்கீங்க. இத தாண்டி சினிமா வரதுக்கு முன்னாடி அப்படி இருந்திருக்கீங்களா?
இது வேறயா?
நிறைய கிடைக்கிற எல்லா வேலையும் செஞ்சிருக்கீங்களா?
எல்லா வேலையும் செஞ்சேன்.
ஓகே.
ஏன் எல்லா வேலையும் செஞ்சேன் அப்படின்னா, நமக்கு வந்து ஃபேமிலியா கொஞ்சம் கஷ்டமா கஷ்டப்படுற ஃபேமிலின்னு வச்சுக்கோங்களேன். நாலு அக்கா, நான் தான் கடைசி ஒரு பையன்னு வைங்களேன். நமக்கு அப்போ தேவையானது கிடைக்கணும் அப்படின்னா, எங்க ஓடுனா தேவையானது கிடைக்கும் நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். லைஃப்ல எல்லாருமே ஒரு இடத்துக்கு அதை தேடி தான் ஓடுவோம். நமக்கு கிடைக்க வேண்டிய வயசுல சில விஷயங்கள் கிடைக்காம இருக்கும். அப்போ எங்க போனா கிடைக்கும், எங்க போனா கிடைக்குங்கிற கடைசியில அது சினிமாவா மாறி வந்து நிக்கும். அப்போ மாறி வந்து நிக்கும்போது நீங்க சொன்ன மாரி ஆளினால் அழகுராஜா மாரி எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் கடைசியா சினிமாக்குள்ள வாரோம். ஸோ இங்க வந்தா நம்ம நினைச்ச ஏதோ ஒண்ணு பண்ணலாம்.
ஓகே.
ஸோ நம்ம ஏதோ ஒண்ணு சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இடத்த தேடி நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்றதுக்கான ஒரு சோர்ஸ் என்னன்னா சினிமா அப்படிங்கிற மாதிரி தான் தேடி வந்தது தான் சினிமா.
ஓகே. இல்ல இவ்வளோ வேலைகளும் செஞ்சுட்டு எப்பப்ப கிடைக்கிற டயத்துல நீங்க இந்த ஆடிஷன்லாம் அட்டெண்ட் பண்ணுவீங்க?
இல்ல நமக்கு அங்க ஓ இது எல்லாமே சினிமாக்கு வந்ததுக்கப்புறம் முழு நேரமா நம்ம அதை கையில எடுத்துட்டோம்.
ம்.
அதை கையில எடுத்ததுக்கு அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ட்ரை பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? இப்ப எனக்கு தெரிஞ்சவங்க நாலு பேர் ஆஃபீஸ் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க நாலு பேர் ஆஃபீஸ் வச்சிருப்பாங்க. நம்ம அப்படி போய் அந்த இடத்துல எல்லாத்தையும் போய் மீட் பண்றது தான்.
அதே மாரி நீங்க சொன்னீங்க, விஜய் சேதுபதி வந்து உங்களோட நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிதான் அந்த சான்ஸ் கிடைச்சது உங்களுக்கு ஆரஞ்சு மிட்டாய். இப்ப வரைக்கும் டச்ல இருக்கீங்களா? இப்ப வரைக்கும் ப்ராஜெக்ட்ஸ் பத்திலாம் பேசிட்டு இருக்கீங்களா விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட?
இல்ல நமக்கு ஒரு டைம் பூரா அவங்க பிஸி ஆயிருவாங்கல்ல.
ம்.
நல்லா க்ளோஸா இருக்கும்போது நமக்கு நம்ம விருப்பப்பட்டதே எல்லாரும் பிஸி ஆகணுங்கிறது தானே. இந்த இடத்துல நாம போயிட்டு என்ன போயிட்டு நம்ம அவங்க கிட்ட நம்ம பேசிட்டு இருக்க முடியாது. எல்லா நேரத்துலையும் சந்திக்க முடியாது. எப்பவுமே ஒரு இடத்துல சந்திக்கிறது, நம்ம ஒரு இடத்துல ஷூட்டிங்ல இருப்போம், அவர் இடத்துல ஷூட்டிங்ல இருக்காரு, ஃபோன் கான்டாக்ட் தானே இருக்கும் நமக்கு அந்த மாதிரி.
ஓகே.
ஓகே. ஸோ நீங்க சொன்னீங்க, குருவி படத்துல அப்போ நடிச்ச அனுபவங்கள் பத்தி. அப்படியே கட் பண்ணா குருவிக்கு அப்புறமா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வேடத்துல விஜய் சார் கூட சர்க்கார் படத்துல நடிச்சிருக்கீங்க.
ஆமா.
அப்போ அவர் கூட வொர்க் பண்ண அனுபவமும், இப்போ வொர்க் பண்ண அனுபவம் பத்தி சொல்லுங்களேன்.
அதுல வந்து முதல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்து அங்க ஒரு பையன் பிரபான்னு ஒரு பையன் இருந்தான். ஸோ அந்த கேரக்டர் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் ஆடிஷன் பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் பெரிய படங்கள்ல வந்து நமக்கு எங்க வாய்ப்பு சின்ன சின்ன கேரக்டரா இருந்தா கூட பெரிய ஆர்டிஸ்ட் தான் போடுவாங்க. அப்போ நம்ம வந்து இன்னும் என்ன பண்ணியிருக்கோம், ஒன்றும் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி நம்ம அங்கே போய் தயங்கிக்கிட்டே யூஸ்ஃபுல்லாக ஆடிஷன் பண்ணுவாங்க, போக சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மனநிலையோட தான் போனேன். அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தா அந்த பையன் சொல்லி அனுப்பிச்சான், ஒரு முந்நூறு பேர் ஆடிஷன் பண்ணியிருக்காங்க, யாரும் செட் ஆகலை, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க அப்படின்னா. அப்புறம் அதில் வந்து பாலாஜின்னு ஒருத்தர் தான் ஆடிஷன் பண்ணார். ஆடிஷன் பண்ண உடனே எனக்கு பிடிச்சிருக்கு, டேரக்டருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் அப்படின்னாரு. அப்போ இந்த டைம்ல நான் கிடாயின் கர்ணம்ங்கிற ஒரு படத்தில் ஒரு பெரிய ரோல் பண்ணியிருந்தேன். அந்த டீம் எல்லாருமே அந்த படத்தை ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டாடி இருந்திருக்காங்க.
ம். ஓகே.
அப்புறம் போனோடனே இவர் ஓகேவா இருப்பாரு, இவர் கரெக்டாக இருப்பாரு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சோஃபா செட்டில் அசிஸ்டன்ட் எல்லாரும் வந்து டேரக்டர் எல்லாரும் உட்காந்துருக்காங்க, உட்காருங்கன்னாங்க. அந்த காருக்கு இவன் பொருத்தமா இருக்கானா அப்படிங்கிற மாதிரி நம்மளை உட்கார வச்சு பார்ப்பாங்க.
ஓ!
இந்த ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு.
ஐயோ பொருத்தமா இருக்கான் அப்படின்னு உட்கார வச்சு பார்த்தாங்க.
ஓகே.
என்ன வர சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு ஒன்றும் பேசாம இருக்காங்களே அப்படின்னு யோசிச்சேன். சரி ஓகே, ஆ சரிப்பா கூப்பிட்றேனுங்க. என்ன உட்கார வச்சாங்க மறுபடியும் கிளம்ப சொல்லிட்டாங்க அப்படிங்கிற வேற தோணுச்சு. அப்புறம் ஓகே அப்படின்ட்டாங்க. அப்புறம் அங்கே போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் ஃபர்ஸ்ட் டைம் நான் அவரை ரொம்ப நாளுக்கு அப்புறம் திரும்ப பார்க்குறோம்ல, பார்க்கும்போது அவர்கிட்ட Director எல்லாரும் முன்னாடியும் பேசலை, அவரும் நானும் தானே காருக்குள்ள இருக்கோம் அப்போ பேசிக்கலாம் அப்படின்னு.
<laughs> அ.
ஏன்னா Director என்னடா இவன் வந்த வேலையை விட்டு வேற ஒன்று பேசிட்டு இருக்கான்னு நினச்சிடக்கூடாது இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் காரில் உட்காந்துருக்கும் போது நான் அவர்கிட்ட சொன்னேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்தேன் சார், இப்போ நான் பக்க பக்கத்தில் மறுபடியும் பார்க்குறேன் அப்படின்னேன். அப்படியா, என்ன படம் நம்ம பண்ணோம்? இந்த மாதிரி குறி அவர் நிறைய பேர் பார்க்குறாரு இல்லையா ஒரு படத்துலையும், நம்மளை ஞாபகம் வச்சுக்கணும் அவசியம் இல்லை.
ம்.
ஆனால் அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நமக்கு முதல் படங்கிறதுனால அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பத்திரமா வச்சிருப்போம்ல, அவர்கிட்ட நான் காமிச்சேன்.
ம்.
அவருக்கு அந்த பழைய ஃபோட்டோஸ் பார்க்கும்போது எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா.
ஆ.
அவர் உடனே சிரிச்சுன்னு அப்படின்னாரு.
ஓ!
பயங்கர சந்தோஷமா ஹாப்பியா பார்த்தாரு. அப்படியா நீங்க இதுல இருந்தீங்களா? அப்படியா, அந்த நிறைய முடி வச்சிருந்தீங்களா அந்த டைம்ல? இல்லை சார். அப்புறம் அந்த ஃபோட்டோலாம் பார்த்தோன்னா, ஓ நீங்க தானே, ஆமா இல்லை, ஓகே ஓகே அப்படின்னாரு. அப்புறம் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டார். உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நாள் அதெல்லாம் பேசினாரு. அப்புறம் அந்த சீன் போயிட்டு இருந்தது. அவரும் நம்ம நிறைய பேசி இவன் பண்றதுக்கு எடுத்துடக்கூடாதுங்கிற சிந்தனை அவருக்கு இருக்கும்ல, நாமளும் நிறைய பேசி சீனை நடிக்காம விட்டுறக்கூடாதுங்கிறது இல்லையா.
ம்.
அப்போ அந்த இடத்துல ஓரளவு பேசி பேசிக்கிட்டோம்.
ம்.
ஒரு நாள் டி நகர்ல வந்து இந்த எலெக்ஷன்ல அந்த ஓட்டு மிஸ் ஆகும் இல்லையா, அந்த சீனை எடுக்கும்போது அவர் அசிஸ்டன்ட்ட சொல்லி என்னை ஒரு அவரை கூப்பிடுங்க பேசணும் அப்படின்னாரு.
ம்.
திரும்ப கூப்பிட்டு ஒரு முக்கால் மணி நேரம் பேசினார். எந்த ஊரு, என்ன பண்றீங்க, எப்படி சினிமாவுக்கு வந்தீங்க, இப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாரு.
ஓ!
சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் என் பையன் யாரோட ரசிகர் தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. தெரியலையே சார் அப்படின்னாரு. அவர் ஃபோன் எடுத்து அவர் வாட்ஸ்அப் டிபி, அவர் பையனோட டிபியில் வந்து விஜய் சேதுபதியோட ஃபோட்டோ வச்சிருந்தாரு.
ஓ!
ஓ!
சரி நமக்கு ஒரு சந்தோஷம், ஆ ஓகே விஜய் சேதுபதியோட ஃபோட்டோ வச்சிருக்காரு அப்படின்னு.
சூப்பர். ம், ம்.
அப்போ எங்கள் படத்துலாம் நீங்கள் ட்ரை பண்ண வருவீங்களா நடிக்கிறதுக்கெல்லாம் அப்படின்னு அவர்லாம் கேட்டார்.
ஓ!
நிறைய படத்துல வருவோம், பாதி படத்துல உள்ளே விட மாட்டாங்க அப்படின்னு எப்படி பார்த்தாரு.
<laughs> பார்த்தா ஓகே.
அவர் தெரியும் இல்லையா, அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கும்போது அவர் சொன்னார். அதுக்கப்புறம் அவரு நம்ம அவர்கிட்ட அவர்கிட்ட நமக்கு நெருங்கி பழகணும், நம்மகிட்ட சில கேள்விகள் இருக்கும்ல. நீங்கள் எப்படி சார் நீங்கள் காலையில் ஷூட்டிங் முடிச்சுட்டு போகிறீங்க, திரும்ப காலையில் வர்றீங்க, ரொட்டேஷனாக அந்த லைஃப் இல்லை இதுதான் முடிவாகி போச்சு பாலா அப்படின்னு. அப்போ அவருடைய உயரத்தை பற்றி நம்ம என்ன சொன்னாலும் அவர் கடைசியில் போய் அவர் நிற்கிற இடம் எங்கன்னா எல்லாமே என்னுடைய ரசிகர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் தெளிவாக இருக்கார்.
ம், ம்.
எல்லாமே என்னோட ரசிகர்கள் தான், நான் இல்லை இருந்தாலும் அவருக்கு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் பேசும். அப்புறம் ஏதோ ஒரு முக்கியமான ஒரு நபர் வந்தார். சரி அவரே எந்திரிச்சு நிற்கிறாரு, நாம் அந்த இடத்துல உட்காந்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி நான் கிளம்பிட்டு வந்துட்டேன்.
சோ அந்த ஒரு மொமெண்ட் வந்து மறக்கவே முடியாது என்னைக்குமே.
மறக்கவே முடியாது. ஏன்னா விஜய் சாரை பற்றி பொதுவாக வந்து சினிமாக்குள்ளேயும் சரி வெளியும் அவர் பேசவே மாட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒன்று இருக்கும்.
ம்.
அது எனக்கு அது ஆப்போசிட்டாக நடந்துச்சுல்ல, அப்போ அது எனக்கு மறக்க முடியாத நிகழ்வாக பார்க்குறேன். எல்லார்ட்டையும் சகஜமாக பேசுகிற நபராக இருக்கும் பட்சத்தில் அவர் எல்லார்ட்டையும் பேசுவாருங்க அப்படின்றலாம்.
ம்.
யார்கிட்டையுமே பேசாத நபரை நம்மளை கூப்பிட்டு வச்சு ஒரு முக்கால் மணி நேரம் பேசுறாரு அப்படின்னா நமக்கு அது ஒரு லைஃப்பில் ஒரு ஒரு சந்தோஷமான இடமா தான் நான் அதை பார்க்குறேன்.
ஓகே.
சூப்பர்.
பட் குருவி டைம்லும் அவர் அப்படித்தானா? இந்த மாரி ரொம்ப சைலன்ட்டா தான் இருப்பாரா? இல்ல அப்பயும் இந்த மாரி யார்கிட்டயாவது கூப்பிட்டு பேசுறது?
இல்லை அப்பவும் அவர் சைலண்டாக தான் இருப்பார்.
ம்.
யார்கிட்டையும் வந்து யாருக்கு அவருக்கு ஏதோ பிடிச்சிருந்தாவோ இல்லை ஏதோ நெருக்கமாக இருந்தாவோ அவர் கூப்பிட்டு பேசுவார்னு நினைக்கிறேன். இன்னொன்று, அந்த டைம்ல நான் அவனை பெரிய லெவல் நம்மளே தூரமாக தான் வந்து பார்ப்போம். அவர்கிட்ட நெருங்கி பேசுறதுக்கு நம்மகிட்டே எந்த கொஸ்டினும் இருக்காது இல்லை.
ம், ம்.
ஃபர்ஸ்ட் தானே நம்ம அந்த ஆணு வாயை பொளந்து பார்த்த மாதிரியே தான் நின்று இருப்போம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
ஓகே.
ஃபர்ஸ்ட் வந்த உடனே அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ள நுழையிறாரு. எனக்கு அது ரெண்டாவது படங்கும் போது அது அவர் பெரிய இமேஜ் இருக்கிறவர். அன்னைக்கு நான் விமல் நல்லா பார்த்து நினைக்கிறோம். அவர் காஸ்டியூம் மடக்கி விட்டே வந்தார். இந்த சீன்ல உங்களுக்கும் டைலாக் இருக்குதா அப்படின்னாரு.
ம்.
நம்ம ஊர்ல இருந்து தானே வந்திருக்கோம். அப்போ என்னண்ணே கேட்கல அப்படின்னா அவர் சவுண்டா பேச மெதுவாக தான் பேசுவாரு. என்னண்ணே கேட்கல, ஐயோ ஐயோ இவன் புதுசு போல அப்படின்ட்டு.
<laughs> ஓகே.
அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் சினிமால வந்து எல்லார்ட்டையும் வாங்கினேன் போங்கனே அப்புறம் எப்போ சாருங்கணும் என்னங்கிறது அந்த டீட்டெயில் அதுக்கப்புறம் தான் நம்ம போட்டு பேசுவோம்.
ம், ம்.
அங்கேருந்து வந்தால் எல்லாருமே நமக்கு அண்ணன் தானே, வாங்கினேன் எவ்வளோ பெரிய எல்லாரும் தான் அண்ணன் தானே.
ஆமா. ஓ.
அப்புறம் நம்ம என்ன சொல்லணும், எந்த இடத்துல என்ன பேசணுங்கிறத நமக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் அனுபவம் அதுவே நமக்கு பழகணும் ஒரு விஷயமா.
சூப்பர்.
அதே மாதிரியே ரெண்டு பெரிய மூவிஸ் வந்து விஜய் சாரோட ஒர்க் பண்ணீங்களா, அவர்கிட்ட கத்துக்கிட்ட ஒரு சூப்பரான விஷயம்னா என்ன விஷயம் சொல்வீங்க?
கரெக்டாக கால் மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துடுவார் அவர். கால் மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துடுவார். நம்மளே ஒரு அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன அடித்து பறந்து வருவோம். அப்போ அவர் எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி எந்திக்கணும், அது சம்பந்தமான விஷயம் அவருக்கு எந்த அளவுக்கு மன அழுத்தத்தை கொடுத்தே இருந்தால் இன்னைய வேலையை சரியாக முடிக்கணும்னா அவர் சீக்கிரமாக டைம் வச்சு எந்திப்பார். அதனுடைய உயரமாக தான் பார்க்குறேன். நம்ம எப்பவுமே ஒரு மன அழுத்தம் இருக்கும்போது அந்த தொழில் நம்ம மேம்பட முடியுங்கிறத நான் பார்க்குறேன். அப்போ சரியான டைமில் வந்து நிற்கணுன்னு தான் நான் பெரிய ப்ளஸ், அதான் ஆரம்ப புள்ளியாகவே நான் பார்க்குறேன். ஒரு தொழிலில் நம்ம வந்து மேலே வரணும்னா அது சம்மந்தமான மன அழுத்தம் இருக்கணும். அது சம்மந்தமான மன அழுத்தம் போது அந்த வேலையை நம்ம சரியாக செய்யணும் அப்படிங்கிறதான். சரியாக ஒரு இடத்துல டைமில் வந்து நிற்கிறதே நான் பெரிய விஷயமா பார்க்குறேன். அதை நான் கற்றுக்கிறேன்.
சூப்பர். ஓகே.
ஆஹா.
ஸோ நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சீன். நீங்களே சொன்னீங்க ஒரு பெரிய படத்துல நமக்கு வாய்ப்புலாம் கிடைக்குமான்னு. அப்போ குருவில வந்து ரொம்ப தூரமா இருந்திருக்கீங்கன்னு சொன்னீங்க. சர்க்கார்ல ரொம்ப பக்கத்துல உட்கார்ந்திருப்பீங்க. ரொம்ப ஒரு முக்கியமான சீன். நீங்க பேசுற டயலாக் அவருக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது ஒரு படத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுல நடக்கும்.
ஆமாம், அதில் தான் நமக்கு அந்த சீனோட டேர்னிங் பாயிண்ட்.
ஓகே. ஸோ அந்த மூமெண்ட் எப்படி இருந்துச்சு? முதல்ல அந்த டயலாக் பேசுற ஓகே நம்ம கொஞ்சம் முன்னேறி வந்துட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கும்ல.
ம் ஆமாம், எனக்கு இருந்துச்சு. முதல்ல கிடைக்குமா அப்படிங்கிறத தாண்டி அதுக்கப்புறம் போனால் விஜய் சாரோட பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சு. முருகதாஸ் சார் டைரக்ஷனில் பண்ணுறோன்னு ஒன்று இருக்கு. ரெண்டுமே சேர்ந்து நமக்குள்ள ஒரு மன நெருடலும் ஒரு பயத்தையும் சத்தம் இல்லாமல் உண்டு பண்ணும். ஏன்னா நமக்கு அதுக்கான அனுபவம் இல்லைல்ல. அப்போ நாம் அவங்கள பிரமிப்பாக பார்க்கும்போது அது பதட்டத்தையும் பயம்தான் கொடுக்கணும். அப்போ அதை நம்ம கிளியர் பண்ணுறதுக்கே நமக்குள்ளே நாம் நிறைய பேசிக்க வேண்டிய சூழல் உருவாகும். மொதல் நாள் இங்கேருந்து ஃப்ளைட் ஆகி இப்போ கல்கத்தாவில் இறங்குற அந்த சீன் வந்து கல்கத்தாவில் எடுத்தது. அப்போ வந்து கோ டைரக்டர் அந்த ரூமில் வந்து கொடுத்துட்டு போயிட்டார், சீன் பேப்பர்லாம் கொடுத்துட்டு போயிட்டாரு. அது ஏதோ நான் ஏதாவது சின்ன சின்ன டைலாக்குன்னு பார்த்தா ஒரு மூணு பக்கத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. நமக்கு பக்கு பக்குன்னு அடிக்க மூணு பக்கம் சின்ன சின்ன டைலாக்னா கூட நம்ம எஸ்கேப் ஆகிற மனநிலையோட செயல்படுவோம்.
<laughs> ம்.
மூணு பக்கம்னா நம்ம எஸ்கேப்பே ஆக முடியாது, நீ லாக்குங்கிற மாதிரியே நமக்கு தோணும்.
அதுவும் கார்ல அப்படி வச்சா கேமரா எங்கேயும் நகராது.
அதுதான் நம்ம லாக்குடா எப்படின்னா சரி லைட்டு, நம்ம லாக் ஆகும்போது தான் நம்ம எஸ்கேப் ஆக முடியும்.
ஆ.
வெறுமனே எஸ்கேப் ஆகணும்னா வேற, லாக்காகி எஸ்கேப் ஆகணும்னா லைஃப்ல அது அடுத்த கட்டமானது. அப்படிதான் நான் ஃபீல் பண்ணேன். ஓகே ரைட்டு, ஷூட்டிங் நாலு மணிக்கு கிளம்பணும். அங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போகணும்.
நைட் ரெண்டு மணி வரைக்கும் உட்காந்து கண்ணாடியை பார்த்து அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தேன். ஸோ அதை டைலாக்காகவும் தெரிஞ்சிடக்கூடாது, அதுக்கு இடையில அது ஃப்ளோவாகவும் பேசணும், அந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவனாவும் பேசணும். அவர் ஒரு கேரக்டர், நம்ம ரொம்ப ஈக்குவாலிட்டியாக அதை நம்ம ஃபீல் பண்ணிடக்கூடாது. ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுகிற மாதிரியும் அதை சொல்லிடக்கூடாது. அவர் ஒரு பெரிய ஆள் அப்படிங்கும்போது அந்த இடத்துல நாம் இருந்து பேசணும்னா நம்ம ஒரு ஆக்டருக்கே அதில் ஒரு பதினஞ்சு லேயர் வரும். இப்போ நம்ம என்ன ரோலை பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து அதில் அதுக்குள்ள ஒரு பதினஞ்சு லேயர் உளவியல் ரீதியாக இருக்கும். அதெல்லாம் நம்ம ஸ்கெட்சு போட்டு எடுத்து நம்ம எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அதை அடிச்சுட்டு போயிடணும் அப்படிங்கிறது இருக்கு. முதல்ல அவர்கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் அதை நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது. அவர்கிட்ட முதல்ல பேசவே கூடாது, வேலையை மட்டும் வேற வேற செய்யக்கூடாதுங்கிற மனநிலையை எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு தான் ரெண்டு மணிக்கு தூங்கின அப்புறம் எப்படி தூக்கம் வருங்கிறீங்க, அதுதான் ஓடும். அப்புறம் திரும்ப காலைல நாலு மணிக்கு போயிட்டு அந்த சீன்லாம் எடுத்து அதுக்கு நம்ம தயாரானது இது.
ம்.
அங்கே போனோடனே ஃபஸ்ட்டு முருகதாஸ் சார் வந்தார். வந்துட்டு எப்படி பார்த்தா டைலாக் சொல்லு அப்படின்னாரு. அப்புறம் டைலாக்லாம் ஃபுல்லாக சொன்னேன். கூத்துப்பட்டுறியான்னாரு. இல்லை சார் அப்படின்னேன். சரி போ அப்படின்ட்டாரு. அப்புறம் விஜய் சார் வந்தார், கீர்த்தி சுரேஷ் மேம் வந்திருந்தாங்க. அப்புறம் எல்லாரும் உட்காந்து ஒரு வாட்டி சொன்னாங்க. நான் ஃபுல் டைலாக்கும் அடிச்சிட்டேன். சொன்ன உடனே அவர் அவருக்கு அங்கங்கே அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி அப்புறம் அப்படிங்கிற மாதிரியான கேள்விதான் இருக்கும். எனக்கு தான் ஃபுல்லாக டைலாக்காக இருக்கும்.
ம்.
பரவாயில்லையே பரவாயில்லையே ப்ராக்டிஸ் பண்ணி சொல்லிட்டானே அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பார்வை இருந்துச்சு. சரி காரில் போய் பேசிவிடுவோம், இங்கே எதுவும் பேசக்கூடாது அப்படின்ட்டு.
<laughs>
சோ உங்களோட ஆரம்பத்துல வந்து நடிச்ச நெறைய ஆர்டிஸ்ட்லாம் வந்து இப்ப பெரிய பெரிய ஆக்டர்ஸ், ஹீரோஸா மாறிட்டாங்க. உங்களுக்கு லைட்டா மன வருத்தம் இருக்கா? எனக்கு அந்த சான்ஸ் கிடைக்கலையே, எனக்கு அந்த அளவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலையேன்னு ஒரு ஏக்கம் இருக்கா?
இல்லை இல்லை நான் என்னன்னா, நான் வந்தது ஃபர்ஸ்ட் டைரக்ஷனுக்கு, நடிக்க இல்லை.
ஓ!
வந்தது ஃபர்ஸ்ட் டைரக்ஷனுக்கு. ரெண்டாவது என்னன்னா, நான் உங்ககிட்ட இப்போ தான் சொன்னேன், எல்லாருமே என்னை விட எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க. நான் அவங்க கூட பழகும் அவங்க கூட பழகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது நான் ரொம்ப பெரிய விஷயம் பார்க்குறேன். ஏன்னா அந்த எட்டு வருஷத்துக்கான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வந்துச்சு.
ம், ம்.
அவங்க எல்லாருமே எட்டு ஒன்பது வருஷங்கும் போது நமக்கு அதில் சந்தோஷம் தான்.
ம்.
பரவாயில்ல, ஏன்னா எட்டு ஒன்பது வருஷமா கஷ்டப்பட்டுருக்காங்க, இவங்க டெவலப் ஆகாம இந்த கேள்வி எனக்கு அவங்க மேலே அன்னைக்கு இருந்துச்சு. அப்புறம் இன்னைக்கு எல்லாருமே பெரிய லெவலில் வரும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் தான். சார் நாமளும் வந்து இப்போ எட்டு ஒன்பது வருஷம் ஆகுதா, இப்போ நம்மளும் அடுத்த கட்டத்துக்கு போவோம் அப்படிங்கிறது தான்.
ஆ.
நமக்கு எப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் நம்ம எந்த தொழில எந்த பேக்ரவுண்ட் இல்லாமல் வரும்போது நம்ம கஷ்டம் தான் நம்மளை அறிவை கூர்மையாக்கும் நான் பார்க்குறேன். அதில் நம்ம கற்றுக்கிற விஷயத்தை வச்சு தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்.
ஓகே.
சூப்பர்.
நீங்க சர்க்காருக்கு வந்து இவங்க ஆடிஷன் கூப்பிட்டாங்க. அந்த ஒரு அனுபவம் சொன்னீங்கல்ல. அந்த மாரி நீங்க வந்து ஸ்டார்ட்டிங் டைம்ல ஒரு ஆடிஷன்ஸ் நெறைய போயிருப்பீங்க.
ஸ்டார்ட் அது காமெடி தான் உண்டு.
அதுல ஏதாவது ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம் இருக்கா? ஆ.
என்னன்னா ஃபர்ஸ்ட்டு சந்தோஷபுரம் இடத்துல நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட்.
ஓகே.
அப்போ நல்ல உடம்பு இடம்லாம் ஊர்ல நல்லா வந்து இந்த ஜிம், இந்த அர்னால்டு படம் பார்க்கறது, இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்து ஒர்க் ஜிம் பாடியா வந்து சென்னைக்கு வந்தேன்.
நல்லா ஜிம் பாடியா போயிருக்கீங்க. <laughs> ஆ.
நமக்கு இந்த பலத்தை வச்சு நமக்கு ஒரு கணக்கிடுவோம். ஆனால் இங்கே சினிமாவை பொறுத்தவரைக்கும் மனபலம் ரொம்ப முக்கியம். நம்ம உடல் பலத்தை கணக்கிட்டு அங்கேருந்து அதெல்லாம் பார்த்துக்கலாம் சினிமாவில் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கிட்டு வந்தோம். இங்கே கஷ்டங்கிறது கண்ணுக்கு தெரிஞ்ச ப்ராப்ஸாக இருந்தால் நகட்டி வச்சிடலாம். மனித உளவியல் தான் நமக்கான ஒரு நமக்கு ஒரு ஒரு நெருக்கடியை கொடுக்கும் அப்படிங்கிறது லேட்டாக தான் புரியும்.
ம்.
அப்போது ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கும்போது அங்கே ஒருத்தர்கிட்ட கேட்டேன், நீங்கள் பிரதர் நல்ல உடம்பு உடம்பு வச்சுருக்கீங்களா, ஜிம் பாய்ஸாக போகலாம்ல அப்படின்னாங்க. அங்கே எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க? நமக்கு பிரச்சனை வறுமை தானே, அதை எப்படி சரி பண்ண, எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க?
ஆ.
ஐநூறுரூவா கொடுப்பாங்க பிரதர். சரி ஓகே பிரதர். ரெண்டாவது நாளே ஜிம் பாய்ஸாக போய் அது ட்ரை பண்ணி ஆயிரத்தி ஒரு ஒன் படம், அதில் வந்து ஓகே இவனை தான் இந்த பையனை தூக்கி மிலிட்ரியில் போடுங்கன்ட்டாங்க. சரி ஓகே சூப்பர். அங்கே போனோடனே கேரக்டர் ஆர்டிஸ்டாக ஆனால் தான்ப்பா அங்கே நடிகராக முடியும், ஜிம் பாய்ஸாக போனால் அவனுக்கு. சரி கேரக்டர் ஆர்டிஸ்டாக பண்ணதுக்கு அப்போ என்ன பண்ணலாம், அதை ஆஃபீஸ் ஆஃபீஸாகவே ஃபோட்டோ கொடுக்கணும் அப்படின்னு அங்கே ஒரு தகவல் கிடச்சிது. சரின்ட்டு அந்த கேப் ஷெட்யூல் கேப் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபோட்டோஸ்லாம் போட்டு வந்துட்டு நேராக தரணி சார் ஆஃபீஸுக்குள்ளே போனேன். அங்கே போகலான்ட்டு வாசல்ல நினைக்கிறேன், வாசலில் கிட்டத்தட்ட பத்து இருபது பேர் வெயிட் பண்ணுறாங்க. Director தரணி சார் வந்தார், எல்லாரும் வணக்கம் வச்சாங்க, நானும் வணக்கம் வச்சேன். அப்புறம் சார் Director வந்துட்டார், நீங்கள் உள்ளே போய் பார்க்கலையா அப்படின்னு நான் கேட்டேன். அதான் வணக்கம் வச்சிட்டோம்ல, அவர் பார்த்து வாய்ப்பு கொடுப்பாருனாரு. ஓ போங்க, நான் புதுசு, நம்ம வந்து புதுசு இல்லை, நேராக ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டேன். சார் வணக்கம் சார், நான் அப்படி படிமலை ஏய் யாரா நீ அப்படின்னாரு. நடிக்க வாய்ப்பு கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னேன். ஏய் யாரா இவன், நீ நிப்பாட்டி என்ன நிப்பாட்டி இவன் பேசிட்டு இருக்கான். அவர் காமெடியாக கொஞ்சம் ஜாலியாக பேசுவார்.
<laughs> ஓகே. ஆ.
என்னடா இவன் நம்மள நிப்பாட்டி பேசிட்டு இருக்கான், எந்த ஊர்ரா உனக்கு அப்படின்னாரு. பாபநாசம். ஓ நடிகனா நீ, எவ்வளோ பெரிய நடிகனா நீ, நீ எங்க நடிச்சு காட்டு, நீங்க தான் Director, நீங்க தான் சீன் சொல்லணும் அப்படின்னா.
ஓ!
ஏய் இவன் யாரா இவன், எங்கேருந்து வந்து என்னடா பேசிட்டு இருக்கான் அப்படின்னாரு.
<laughs> ஆ.
அவரு அதை காமெடியாக தான் பார்த்தாரு. நம்ம ஸ்லாங் அன்னைக்கு மாறி இருக்காது, திருநெல்வேலி ஸ்லாங்காகவே இருக்கும் இல்லையா, அதை அவர் தெரிஞ்சுட்டாரு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கான்னு.
ம்.
ஃபோட்டோ கொடுத்து போ, கூப்பிடும்போது அம்மா உடம்பு சரியில்லை அப்பா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கூடாது, கூப்பிடுவேன் சரியா அப்படின்னாரு. சரிங்க சார் அப்படின்னேன்.
ஓகே.
நம்ம என்ன சொல்லிட்டு ஓடுவோங்கிறது அவருக்கும் தெரிஞ்சிருக்கு.
ம்.
உடனே அதே போலதான் மறுபடியும் கூப்பிட்டாங்க. அப்புறம் ஸ்பாட்ல போய் நிற்கும் போது தான் தெரியும் நம்ம விஜய் சார் படத்தில் நடிக்கிறோம் அப்படிங்கிறதே தகவல் தெரியும். நான் அதை தாண்டி எதுவுமே இல்லை, ஒரு படத்துல வாய்ப்பு கிடைச்சுங்கிற சிந்தனையோட தான் போனேன் நான். அங்கே போகும்போது தான் தெரிஞ்சுது.
ஓகே.
ஓகே
என்னென்ன ரோல்ஸ்லாம் இன்னும் நான் பண்ணணும் அப்படின்ற மாரி விருப்பப்படுறீங்க?
இல்லைண்ணா அதுதான் நம்மளை நாமளே கட்டமைக்க விரும்புங்க. சினிமாவில் ஒன்று இருக்கு, எல்லாருமே எல்லாத்துக்கும் தகுதியானவங்க தான். ஆனால் ஃப்ரேம்குள்ள நிற்கும் போது இவங்க இதுக்கு தான் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு இருக்கு. சினிமாக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதுல எனக்கு என்ன வேணாலும் பண்ணலாம்னு தோணும், அவங்களுக்கு நான் என்னவா தெரியுறேன். இப்போ ஆரஞ்சு மிட்டாயில காமெடினா பண்ணியிருந்தேன், கிராயன் கர்ணமன்ல ஒரு கேரக்டரோல பண்ணியிருந்தேன், அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலைங்கிற படத்தை விஜய் சேதுபதி ப்ரொடக்ஷன் அதில் வந்து வில்லனா பண்ணியிருந்தேன். அப்போ அந்த Director என்னை என்னவா பார்க்குறாங்க அப்படிங்கிறதான், அதுக்கு நான் அடாப்ட் ஆயிரணும் அப்படிங்கிறதான் பார்க்குறேன்.
ம்.
நானா ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னா அவங்க சொல்றது என் மண்டைக்குள்ளே ஏறாது. நான் யார் தெரியுமா, நான் காமெடி ஆகணும்னு வந்திருக்கேன், நீங்கள் என்ன என்ன வில்லனா போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான் வில்லனா நடிக்கணும்னு வந்திருக்கேன், என்ன காமெடியாக பார்க்குறீங்கன்னு தோணும். அந்த கொடுத்ததை நூறு சதவீதம் சரியாக பண்ணிட்டோம்னா அதுவே ஒன்று தீர்மானிக்கும். இங்கே பிரகாஷ்ராஜ் சார் வில்லனா வந்திருக்குன்னு ஹீரோ நடிச்சு வந்திருக்கலாம், வில்லனா நடிச்சப்பறம் அதுதானே கண்டினியூ ஆச்சு. என்ன ஒரு பிம்பத்தை இங்கே கட்டமைக்கிறாங்களோ அந்த பிம்பம் நம்ம கடைசி வரைக்கும் அதை வந்து அவர் ஹோல்ட் பண்ண வேண்டிய சூழல் உருவாகும். அப்போ என்ன நம்ம கொடுக்குறாங்களோ அது என்ன தீர்மானிக்குதோ எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறது மட்டும் நம்மளுடைய வேலையை பார்க்கணும். அது ஒன்று தீர்மானிச்சு நம்ம இடத்துல நிப்பாட்டினோம், அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதான். அதை நம்ம பொழப்பா கையில் எடுத்து நம்ம வேலை செஞ்சுட்டு போய்க்கிட வேண்டியதுதான்.
சூப்பர்.
ஓகே.
அதே மாரி நீங்க சொன்னீங்க சினிமா இண்டஸ்ட்ரி வந்ததே Director ஆகணும்னு தான். பட் அப்படியே ஆக்டர் ஆயிட்டீங்க. பட் Director ஆகணுங்கிறதுக்கான முயற்சிலாம் பண்ணீங்களா?
இல்லை இங்கே வந்த முதல்ல வந்த உடனே அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு சம்பளம் எவ்வளோ கொடுப்பாங்கன்னு கேட்டேன்.
ஸ்கிரிப்ட்லாம் இருக்கா?
<laughs> அங்கேயே அந்த எண்ணத்த மாத்திட்டீங்களா? அ.
அங்கேயே அந்த எண்ணத்தை மாற்றிட்டேன். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் வந்து சில இடங்கள்ல ரொம்ப தள்ளியே நிற்க விட்டுருக்காங்க. நமக்கு அப்போ பக்கத்துல இருந்து நெருக்கமாக கற்றுக்கிறதுக்கான நம்ம அது ஒரு வாய்ப்பை தாண்டி அதில் எதுவாக நம்ம ஈஸியாக அப்ரோச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதையும் பார்க்கணும். அசிஸ்டன்ட் டைரக்டராக எனக்கு வாய்ப்பு நான் தேடி வந்திருந்தாலும் கூட, சம்பளம் அவங்க குறைய கொடுக்குறான்னு இருந்தாலும் கூட, பக்கத்துல இருந்து கற்றுக்கிறதுக்கான ஒரு சோர்ஸ் இருக்கா அப்படின்னா அதில் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரியான எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்போ தான் டக்குன்னு ஆக்டராக இருந்தால் நம்ம கேமரா பக்கத்தில் இருக்கலாம், என்ன லென்ஸ் போடுவாங்கன்னு தெரியும், என்ன பண்ணலான்னு தெரியும், என்ன டயலாக் பேசுவாங்கன்னு தெரியும், இந்த கேரக்டருக்கு என்ன டைலாக் கொடுக்குறாங்க, இந்த கேரக்டருக்கு என்ன டைலாக் கொடுக்குறாங்க, இந்த கேரக்டரோட லெவல் என்ன, இந்த கேரக்டர், இது எல்லாத்தையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. அதுவும் முதல் படம் ஆயிரத்தி ஒருவன் அது. ஸோ இதில் ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு வைங்களேன், சந்தோஷ் சுப்ரமணியத்தில் ஹீரோ அங்கே இருப்பார், இங்கே ஒரு பத்து பேரோட நம்ம ஒரு பொண்ணோட நடக்க விட்டுருவாங்க, காலை நீ நடந்து போடான்ட்டுருவாங்க, நமக்கு ஒன்றும் கற்றுக்கிறதுக்கு இல்லை. அதில் போகும்போது செல்வராகவன் சார் படம் அப்படிங்கும்போது நம்ம பக்கத்துல இருந்து நூற்றி இருபது நாள் ஷூட்டிங், எவ்வளோ பெரிய அது, நம்ம அந்த படத்தில் ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல் வந்துச்சு.
அப்பா!
ம்.
அதில் கிடைச்ச ஒரு அனுபவத்துல தான் ஆரஞ்சு மிட்டாயில என் ஊரில் இந்த படத்தை விட்டு மொத்தமாக எடுக்க முடியும்னு எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் ஒரு படம் டைரக்ஷன் பண்ணி முடிச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், போர்க்குடின்னு ஒரு படம் டைரக்ஷன் பண்ணி முடிச்சிருக்கேன். அது ரிலீஸுக்கு வெயிட்டிங்க. நம்ம வந்து ஒன்று நினச்சது அது வேஸ்ட்டாக போகாது, அது மனசுக்குள்ள அது ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும்.
ம், ம்.
எங்கே போனாலும் அது நமக்கு மனசை விட்டு ஓயாது. அது ஒன்று எடுத்ததுக்கப்புறம் வேணால் ரிலாக்ஸ் ஆகும், அது வரைக்கும் அது நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ண தான் இருக்கும். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை நம்மளை டார்ச்சர் பண்ண தான் செய்யும். வந்து அதுக்கப்புறம் ஒரு படம் எடுத்து அதை முடிச்சுட்டு அது ரிலீஸுக்கு வெயிட்டிங்கு. இப்போதைக்கு கொஞ்ச நாள் நடிக்கலாம் அப்படின்ட்டு அடுத்த ஸ்டெப்பு சார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் இருந்து ஒரு கதையை எழுதி அப்புறம் என்னோட கதையை ஒருத்தர் வாங்கி பண்ணுறாரு, யோகி பாபு நடிக்கிறாரு, சுரேஷ் அங்கே கடாயன் கர்மன் டைரக்ட் பண்ணுறாரு.
ம்.
அந்த கதையோட மூலக்கதை என்னோட கதை தான், அவங்க அதை வாங்கி பண்ணுறாங்க. அடுத்த கதை ஒன்று எழுதி வச்சிருக்கேன். ஆனால் இப்போதைக்கு அதை மூவ் பண்ண வேண்டாம், நடிக்கிற வேலையை பார்க்கலான்ட்டு நடிச்சிட்டு இருக்கேன்.
ஓகே. பல பரிமாணங்கள்ல வந்து பயணிச்சுட்டு இருக்கீங்களே சினிமால. இன்னும் அடுத்து என்னென்னலாம் வந்து போய் பண்ணணும்னு வெயிட் பண்றீங்க?
வேற எதுவும் கிடையாது, ரெண்டுமே போதும்.
<laughs>
இது ரெண்டுமே நம்மளால, ஏன்னா நமக்கு ஆசைப்படலாம், உம் நிறைய வேலையில கஷ்டம் இருக்கும்னு வைங்களேன், அது கஷ்டமா தெரியாத வேலையா இருந்தால் நம்ம கையில எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ டேரக்ஷன்ல நைட்டு நம்ம வேலை முடிச்சுட்டு வரும்போது நைட்டு தூங்குறதுக்கு பன்னெண்டரை ரெண்டு மணி ஆயிரும்.
ஓகே.
திரும்ப நாலு மணிக்கு எழுந்துச்சி நாம வந்து நம்மளே போல எல்லாருமே வேலை செய்வாங்கிறத நினைக்கிறத தாண்டி நாம அந்த வேலையை சரியா செய்யறோமாங்கிறத யோசிக்கணும். அப்போ அந்த வேலையை அந்த வேலை நமக்கு எந்த இடத்துலையும் மனசை தொந்தரவு கொடுக்காது. நமக்கு பிடிச்ச வேலை ஆக்டரா இருக்கிறதுலையும் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மற்ற வேலைகளை நமக்கு தெரியாது, மனசுக்குள்ளேயே அந்த எண்ணம் இல்லைங்கும் போது அது கஷ்டமா தெரியும், கஷ்டமா தெரியும் அந்த வேலை. அதனால மற்றவங்களுக்கு அது ஈஸியா இருக்கும். நம்ம கஷ்டமா தெரிகிற வேலையை டச்சே பண்ணக்கூடாதுங்கிறது முடிவுல நான் தெளிவா இருக்கு.
<chuckles> அதே மாரி நெறைய டைரக்டர்ஸோட வொர்க் பண்ணியிருக்கீங்கல்ல. எந்த டைரக்டர பார்த்தா இப்ப வரைக்கும் ஒரு பயம் இருக்கு? ஆனா இவர்ட்ட இருந்து நான் பயங்கரமா தொழில் கத்துக்கிட்டேன். பட் பயம் இருக்குப்பா அவர பார்த்தாலேன்னா எந்த Director சொல்வீங்க?
எனக்கு நான் காளி வெங்கட், முனிஷ்காந்த் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்தா கூட சில Director தீர்மானிச்சு வச்சிருந்தோம். ஸோ இந்த மாதிரி டேரக்டர்ஸ் தான் ஜூனியர் ஆர்டிஸ்டாக போய் சம்பளம் வாங்கினா கூட அந்த டேரக்டர்கிட்ட தான் போகணும் அப்படின்னு. அப்படி மணி சார்கிட்ட போனோம் நாங்கள் ஒரு நாள் கடல் படத்தில் மணி சார்கிட்ட.
ஓ!
அதில் யாருமே தெரிய மாட்டோம், ஆனால் நாங்கள் படத்தில் நடித்தோம்.
அப்போ அந்த சம்பளம் அதெல்லாம் வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த டைம்ல மணி சாரை பார்க்கும்போது சில இடங்கள்ல டைலாக் பேசினா போதும், சில இடங்கள்ல அந்த மூடு பிடிச்சி பேசினா போதும், சில இடங்கள்ல பேலன்ஸ் பண்ணுவாங்க. மணி சார் சொல்லிக் கொடுக்கறதுல இங்கே இருந்தே நீங்கள் உள்ளுணர்வோடு எடுக்கணும். அது சாத்தியப்படுமான்னா சாத்தியப்படும்னா கண்டினியூஸாக தொடர்ச்சியாக எக்ஸ்பீரியன்ஸ்ல உங்களுக்கு சாத்தியப்படும். புதுசாக வர்றவங்ககிட்ட நம்ம புல்லட்டை கொடுத்தோம்னா அதுங்க வேலைக்கு ஆகாது. ஆனால் நமக்கு ஆசை இருக்குது நம்ம புல்லட் ஓட்டணுங்கிறது மாதிரி. அப்போ அந்த இடத்துல நீங்கள் நுண்ணுணர்வாக எடுக்கணும், அதை செயல்படுத்தணும் அப்படின்னா நமக்கு கஷ்டம். அப்போ அதை செயல்படுத்த முடியாத போது நமக்கு அங்கே பயம் கிரியேட் ஆகும். மற்ற இடங்கள்ல நமக்கு டயலாக் பேசினா போதும், இல்லை அந்த மூடை பிடிச்சாலே போதும், கோவமாக அந்த டயலாக் பேப்பர்லேயே இருக்கும், அதை பேசினாலே போதும், நம்ம கோவமாக வந்துடும். அதை நீங்கள் நூறு சதவீதமாக அதை சரியாக பேசணும் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு பயம் ஏற்படும். அதை சரியாக எடுக்கிற டைரக்டரை பார்த்தா அப்போ நமக்கு பயம் வரும். மணி சாரை பார்த்தா பயம் வரும்.
ஆனா அவரோட வொர்க் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டீஸ் வந்து அதுக்கப்புறம் தேடுனீங்களா? கேரக்டர் ஆர்டிஸ்ட்டா இல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல்ல நடிக்கிறதுக்காக சான்சஸ்க்கு தேடுனீங்களா?
இல்லை நம்ம நம்ம தேடுவோம். நம்ம அந்த படத்துக்கு போனதுக்கப்புறம் என்னன்னா நம்ம போய் பார்க்கறது உண்டு, எந்த மாதிரியான ஞானம் இருக்கான்னு பார்க்கறது உண்டு. அவங்களுக்கு தேவைப்பட்டதானே நம்மளை கூப்பிடுவாங்க. அந்த படத்துல நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. சரி மூணு பேரும் மணி சாரை தூரமா இருந்து பார்த்தோம்.
எந்த எந்த சீன் சார்?
அதுல நிறைய சீன்ஸ்ல வருவோம், ஆனா எங்களுக்கு தெரியவே தெரியாது.
ஓகே.
ஓகே.
அது முனிஷ்காந்தா இருக்கட்டும், காளிவங்க, நிறைய சீன்ஸ்ல படம் ஃபுல்லா இருப்போம், ஆனா யாருக்கும் தெரியாது.
பட் நீங்க வந்து முடிவு பண்ணீங்க ஃப்ரெண்ட்ஸா கேங்கா சேர்ந்து. அதே மாதிரி மணி சார் படத்துல வந்து ஒர்க் பண்ணியாச்சு. தியேட்டர்ல போய் தேடினீங்களா எங்க இருப்போம் அப்படின்லாம்?
நமக்கு வராதுன்னு தெரியும்ல, முதல் படம் இல்லைல்ல.
ஓ! ஆ.
நான் முதல் படம்னா தான் ஃப்ரெண்ட்ஸை கூட்டு போய் நான் அங்க வரேன் அந்த படம் பாரு அப்படின்னு சொல்லலாம்.
ஆ.
வராதுன்னு தெரியும். சரி நம்ம நடிச்சிருக்க படம் இந்த சீன்ல அங்க இப்படி எடுத்தோம், இது வரல, இப்படி நமக்கு லெவல் அங்க ஓரளவு புரிதலுக்குள்ள வந்துட்டோம்.
ஓகே.
ஆரம்பத்துலதான் வந்து நான் அந்த சந்தோஷ் சுப்ரமணியன் பார்த்துட்டு தான் பசங்க நாலு பேரை கூட்டு போய் அந்த புறம் பாரு அந்த புறம் பாரு என்ன.
<laughs>
அதுல இருந்து கொஞ்சம் ஒரு ஆறு மாசம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு தானே கொஞ்சம் அதுல நம்ம டெவலப் ஆயிருப்போம்ல, இது வராதுன்னு நமக்கு தெரியும்ல.
தெரியும். உங்களுக்கு என்ன ரோல் பண்ணதுக்கு நிறைய ஒரு காம்ப்ளிமெண்ட்ஸ் வந்துச்சு? ஒரு பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட் இன்னி வரைக்கும்னா அதை மறக்க முடியாது.
ம்.
அது என்ன படம், என்ன ரோல்?
கிடைச்சதை சொல்ல வரீங்களா இல்லை எதிர்பார்க்க?
ஆ, கிடைச்சது, உங்களுக்கு கிடைச்சது.
நெறைய பாராட்டு வந்தது.
ஆஹ் நிறைய பாட்டு வந்து ஒரு கிடாயின் கருணைமுனுங்கிற ஒரு படம். நமக்கு ஒரு சில விஷயம் தெரியும், நம்ம ஒரு விஷயத்த முழுசா புரிஞ்சுக்கும் போது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். இப்போ ஆரஞ்சு மிட்டாய் படத்துல வந்து எனக்கு விஜய் சேதுபதி அண்ணன் வந்து என்னை இல்லடா இது இப்படி பண்ணணும்டா அப்படி பண்ணணும்டா நிறைய விஷயம் சொன்னாங்க. அது அவர் இருந்தாரு, நமக்கு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்த கட்டமா மேற்கு தொடர்ச்சி மலைன்னு படம் நடிக்கிறேன், வில்லனா நடிக்கிறேன். எனக்கு அந்த அதுவும் புதுசு. அப்போ Director இது வேணும் அது வேணும்னு கேட்குறாரு. இந்த படத்துல நீ யாருமே எதுவுமே கேட்கல, நீ பண்றதான். அப்போ நீ பண்றதாங்கும் போது அங்கே சரியா பண்ண வேண்டிய முடிவு நீங்க எடுக்க வேண்டியதாயிடுச்சு. நீங்க தான் அதை சரியா பண்ணணும். நாளைக்கு தப்பாயிடுச்சுன்னா, வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சுன்னா இந்த பயம் வரும். அப்ப சரியா பண்றதுக்கு என்ன, சரியா பண்றதுக்கு என்னன்னு நம்மளை நாமளே சுத்தி ஆட்கள் இல்லாம நமக்கு நாமளே நிறைய பேசி நம்மளை சரி பண்றதுக்கான ஒரு ஸ்பேஸை உருவாக்கின படம் கிடாயின் கருணை மனு. படத்துல த்ரோட்டான ஒரு ரோல் இருக்கும் படத்துல, விதார்த்தனுக்கு அடுத்தபடியான ஒரு ரோல் இருக்கும் படத்துல. அப்ப நம்மளை நாமளே அனலைஸ் பண்ணி நம்ம அதை சரியா கொண்டு வரும்போது பட்சத்துல தான் நம்ம அங்க சரியா ஒரு திருப்தி கிடைக்கும். பரவாயில்லப்பா நம்ம ஓட்டம்பா அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டோம்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம். சுத்தி நாலு பேர் அரவணை அரவணைச்சு கொண்டு போகும்போது நமக்கு ஒரு ஒரு பயம் இல்லாம அப்படியே ஓடிட்டே இருக்க மாதிரி இருக்கும். சனியா சோலா விட்டா நீங்க தான் வெளியே வரணும் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம அதை வெளியே வந்துட்டோம்னா ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு குழு திருப்தியை கொடுத்தது கிடாயின் கருணை படம்.
ஆஹா!
ஓகே.
அற்புதம்.
அதுதான் பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷன் குடுத்துருக்கு அந்த படம்.
ஆமா.
ஓகே. ஸோ அதுக்கடுத்து நீங்க வந்து ஒரு கணிச்சு வச்சிருப்பீங்கல்ல, இந்த படம் எனக்கு அடுத்து இப்ப நடிச்சிட்டு இருக்கிற படம் எனக்கு ஒரு பெரிய பேர் வாங்கி குடுக்கும்னு சொல்லி.
ம். ம்.
அந்த மாரி ஏதாவது ஒரு படம் வெயிட்டிங்ல இருக்கா?
ஒரு படம் இருக்கு. ஆனா டைட்டில் director தான் வந்து ரிவீல் பண்ணணும். நம்ம சொல்லக்கூடாதுங்கிறதான் ஒரு ஆ.
ஓகே. டைட்டில் வேணாம். யார் கூட நடிச்சீங்கன்றத சொன்னீங்கன்னா, நாங்க வந்து கெஸ் பண்ணிப்போம்.
இல்ல. ஆமா. அதுல வந்து கதையா நல்ல கதை. இங்க நல்ல கதைகள் எப்போதும் ஓடுங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. அதுல ஓரளவு என்னை மாதிரியான ஆக்டர் எல்லாருமே இருக்காங்க. ஆனா கதையா ரொம்ப ஸ்ட்ராங்கான கதை. அ director வந்து ஹிரண் ஒருத்தரு. அ அவரு. கேமராமேன் பிராங்க்லின் ஒருத்தரு. இவங்க அவங்க ரெண்டு சேர்ந்தே தான் பண்றாங்க. ரொம்ப நல்ல கதை. எனக்கு அந்த கதையில வந்து அதுல பெரிய ஆக்டர் யாரும் இல்ல. என்னை போல உள்ளவங்க தான் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அந்த ஆனா பயங்கரமா பேசப்படணும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு அந்த கதை.
சூ
ஆனா அந்த படத்தை எதிர்பார்க்கிறேன். இன்னும் முகம் தெரிஞ்ச நடிகர்கள் படம்லாம் இருக்கு. அதுல நான் என்ன பண்ணிருக்கேன்னு இருக்கு இல்லையா? அவங்க பேசப்படுவாங்க. அதுல நம்ம ஒரு கேரக்டரா இருப்போம். அந்த கேரக்டரை சரியா பண்ணிருக்கேன்னு சொல்லுவாங்க. பட் நான் இருந்து ஒரு ஹோல்ட் பண்ற படமா அப்படின்னு பாக்குறதா இருந்தா அந்த படத்தை நான் எதிர்பார்க்கிறேன்.
அந்த படம். ஓகே.
சூப்பர்.
நீங்க வந்து ஸ்டார்ட்டிங்ல பேசியிருந்திருக்கீங்க. இப்ப நீங்க முனிஷ்காந்த் அவர்கள்லாம் பேசினத சொன்னீங்க. அது ஒரு மாரி ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. பட் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டாவே வந்து வந்தாச்சு. நெறைய பேர்லாம் வாங்கியாச்சு. இன்னைக்கு நீங்க வந்து சேர்ந்து முடிவு பண்ணீங்களா? இந்த டைரக்டருடைய படத்துல நம்ம முக்கியமான ரோல் பண்ணணும் அப்படின்னு.
இல்ல அவங்களே பிஸி ஆயிட்டாங்க. ஃபோன் மேல ஃபோன் வந்துன்னு இருக்கு.
ஃபோன் <laughs> ஓகே.
அவங்களே வந்து டேட் பிரச்சனைங்கிற அளவுக்கு போயிட்டாங்கல்ல.
இல்ல நீங்க அதுல பெர்சனலா இப்ப நீங்க கூட வச்சுப்போம்.
ஆ.
இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்திருப்பீங்கல்ல நீங்க. இந்த மாரி இந்த director படத்துல நான் ஒரு முக்கியமான ரோல் பண்ணிரணும் அப்படின்னு சொல்லி. அந்த மாரி ஏதாவது director லிஸ்ட்லாம் இருக்கா?
ஆ. ஆமா. எனக்கு பெரிய டேரக்டர்ஸ் எல்லாமே லிஸ்ட்டுங்க. இப்போ இந்த ராஜ்குமார் பெரியசாமி சார் அவர் படத்தை பார்க்கும்போது இவர் படத்துல நம்ம ஏதோ ஒண்ணு நடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு. அந்த மாதிரி லிஸ்ட் பெருசா இருக்கு. நமக்கு கிடைக்குமா அந்த இடத்துல அப்படிங்கிறது.
Okay.
நம்ம கிடைக்கும் போது நம்ம அதை பண்ணிக்க வேண்டியதுதான்.
Ah.
இதுக்கு அதுக்கு இடைப்படல நாம ஒரு வழி அதுக்கான ஒரு விஷயத்தை உருவாக்க வேண்டியதுதான். ஆ, இந்த கே ஒரு சின்ன கேப் இந்த கொரோனா டைம் வந்துச்சு. அப்போ இது வரும்போது என்ன பண்ணலாம், நம்ம அந்த நாலு நாளை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கும்போது தான் டைரக்ஷனாக கையில் எடுத்தேன். ஸோ நிறைய பேர் சும்மா இருந்தால் ரெண்டு வருஷத்துக்கு தின்ட்டு போயிட்டு வாங்க இடத்துல எனக்கு ஒரு சந்தோஷம், ஏய் பரவாயில்ல நம்ம சும்மா இல்லாமல் ஒரு படம் பண்ணிட்டோம் அந்த இடத்துல அப்படிங்கிறது. அப்போ கேப் எடுக்கும்போது நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதுனால ஓகே. இப்போ எல்லாருமே முனிஷ்காந்த் அவங்களோட பேசுவாங்க. அவங்களுக்கு இப்போ டேட்டு பஞ்சாயத்து தான் இருக்கும். ஸோ எந்த director கூப்பிட்றாரு, என்ன பண்ணுறாங்க, என்ன ரோல் கொடுத்தாலும் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல கதை சிக்க மாட்டேங்கிற எண்ணம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒட்டுமொத்த பேருக்கு உண்டு. அது கேரக்டர் ஆர்டிஸ்ட் உண்டு, ஹீரோக்கு உண்டு. ஸோ ஒரு நல்ல கதை கிடைச்சிடாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அவங்களுக்கு உண்டு.
ஸோ ரொம்ப அழகா, ரொம்ப யதார்த்தமா நிறைய விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணீங்க. எங்களுக்கும் சூப்பரான விஷயங்கள்லாம் உங்க ஜேர்னி பத்தி தெரிய வந்துச்சு. உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து சூப்பர் ஹிட் ஆகணும். jaya TV சார்பா வாழ்த்துறோம்.
ரொம்ப நன்றி.
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thanks.
ரொம்ப நன்றி. உங்களுக்கும் நன்றி.
Thank you, thank you.
jaya TV நேயர்களுக்கும் என்னுடைய நன்றி.